பயணிகளின் கவனத்திற்கு.
ரயில்வே தனது பயணிகளின் பெரும் சிக்கலை நீக்கியுள்ளது. இப்போது நகரங்களில் உள்ள ரயில் நிலையங்களின் முன்பதிவு கவுண்டர்களில் கியூஆர் குறியீடு மூலம் பணம் செலுத்தத் தொடங்கியுள்ளது. ரயில் நிலையத்தின் முன்பதிவு கவுண்டர்களில் கியூஆர் குறியீடு இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் பணமெடுக்கவும் தொடங்கியுள்ளது. இந்த சாதனங்கள் ரயில்வே தகவல் அமைப்பு மையத்தால் நிறுவப்பட்டது. யூபிஐ மூலம் பயணிகள் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்த முடியும். இதுவரை பயணிகள் தங்கள் யூபிஐ ஐடியை வழங்க வேண்டியிருந்தது. இதில் பெரிய பிரச்சனையை சந்தித்தது முதியவர்கள்தான். அவர்கள் யூபிஐ ஐடி மற்றும் பல முறை யூபிஐ ஐடியை தேடும் போது கணினி மென்பொருளில் பயன்படுத்தப்படும் முன்பதிவு நேரம் காலாவதியாகும். அத்தகைய சூழ்நிலையில் டிக்கெட் முன்பதிவு செயல்முறை மீண்டும் செய்யப்பட வேண்டும். ஆன்லைனில் பணம் செலுத்த விரும்புவதை பயணிகள் டிக்கெட் கவுண்டரில் தெரிவிக்க வேண்டும். இதற்கு பிறகு கவுண்டரில் அமர்ந்திருக்கும் எழுத்தர் மென்பொருளில் ஆன்லைனில் பணம் செலுத்தும் ஆப்ஷனை உள்ளிடுவார். பிறகு அதை ஸ்கேன் செய்து பணம் செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்திய பின்னரே பயணிகளின் டிக்கெட் அச்சிடப்படும். கியூஆர் குறியீடு சாதனத்தில் ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் வெவ்வேறு குறியீடு உருவாக்கப்படும். இதனுடன் டிக்கெட் தொகை மற்றும் யூடிஎஸ் என்னும் சாதனத்தில் அச்சிடப்படும். இதனால் கட்டணம் செலுத்துவதில் பயணிகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மறுபுறம் உத்னா மற்றும் சப்ரா இடையே முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயிலை சிறப்பு கட்டணத்தில் இயக்க மேற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. இந்த ரயில் சல்தான், பர்தோலி, நந்துர்பார், அமல்னர், புசாவல், கந்த்வா, இடார்சி, ஜபல்பூர், கட்னி, சத்னா, மாணிக்பூர், பிரயாக்ராஜ் சியோகி, வாரணாசி, ஜான்பூர், காஜிப்பூர் சிட்டி மற்றும் பல்லியா ஆகிய நிலையங்களில் இரு திசைகளிலும் நிற்கும். இந்த ரயிலில் பொது இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் இருக்கும்.